வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, யாரா இவ இந்த நேரத்துக்கு எங்கடா வந்தா அப்படின்ற மாதிரி தாங்க. ஒரு பக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பாவோட சித்தி மாசா போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்துடுறாங்க. அவங்க எப்படி அங்கே வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்க வேறு விஷயமா மல்லிக்கு ஆப்பு வைக்கிறதுக்கோசரம் அங்கே வந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஆப்பு ரிவ்யூ டேப்பு எல்லாமே அவங்களுக்கே திருப்பி வச்சுட்டாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். ஆனால் இப்போ என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்ததான் வெண்பா குட்டியை பார்த்துட்டு, வெண்பா நீ என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே வெண்பா ஆறு வாயடிச்சு போய் அப்படியே ஷாக்கில் உட்காந்து இருக்காங்க. ஏய் என்னடி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு மிரட்ட உடனே அங்கே வந்த போலீஸ் கிட்ட, என்ன சார் இவளை எதுக்கு சார் இங்கே உட்கார வச்சுங்க போலீஸ் ஸ்டேஷனா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அந்த பொண்ணை தான் அவங்க அம்மாவை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. பேரும் சொல்ல ஊரும் சொல்ல என்னமே சொல்லாமல் கண்டுபிடினா நாங்கள் எப்படி கண்டுபிடிக்க முடியும், அதனால தான் சைலண்ட்டாக இங்கே உட்காந்து இருக்க அந்த புள்ள அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இவன் மிஸ்டர் விஜயோட பொண்ணு தான் நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி ஓகே, இல்லை நான் இவங்க கூட போக மாட்டேன், நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அடம்பிடிக்கிறாங்க. பொழந்து கட்டு இருந்துச்சுக்கோ ஒழுங்காக கூட வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு முறைக்க உடனே என்னமே பேசாமல் ஒரு பக்கம் வெண்பா இருந்துன்னு போய் காரில் ஏறி உட்காந்துறாங்க. ஒரு பக்கம் ஓன்னு ஒப்பாரி வச்சுனே போகிறாங்க. எது வேறு அழுதுன்னு போக போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியலைங்க. அப்படியே கண் கலங்கி ஒரு பக்கம் அழுதுன்னு போயினே இருக்காங்க. இதை பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கம் கண் கலங்குது, என்னடா அந்த சின்ன புள்ளையை இப்படி கொடுமை பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. என்னங்க பண்ணுறது, வாழ்க்கைன்னா எல்லாத்தையும் நம்ம சகிச்சு தானே ஆகணும். இது வெண்பாவோட தப்புன்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஏன்னா வீட்டை விட்டு வெளியே வந்தது ஃபஸ்ட்டு தப்பு, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனது செகண்ட் தப்பு, லாஸ்ட்டில் அவங்க சித்தி கையில் மாட்டினது மொத்தத்துலேயும் தப்பு. அவன் வாழ்க்கையில் எல்லாமே தப்பாகவே போயின்னு இருக்குது. லாஸ்ட்டில் நம்ம மல்லி வீட்டில் உக்காந்து ஒரு பக்கம் அழுந்துன்னு தான் இருக்க போகிறாங்க. இது மட்டும் இல்லாமல் அரவிந்துக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிச்சு. அரவிந்த் ஒரு பக்கம் கூட்டின்னு வரலாம்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டின்னு வந்துடுறாரு. இங்கே கூட்டின்னு வந்து பார்த்தா என்னடா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம வெண்பா குட்டியில் அவங்க இல்லை. என்ன சார் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அந்த மாதிரி அவங்க சித்தி வந்து கூட்டின்னு போயிட்டாங்க. என்னதான் அவங்க சித்தியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நம்ம மல்லிக்கிறாங்க, ஷாக் ஆயிடுறாங்க. உடனே பார்க்காம விஜய்க்கு ஃபோன் பண்ணுன்னு சொல்லிட்டு ஃபோனை வாங்கி விஜய்க்கு பண்ணுறாங்க. விஜய் வந்து ஹலோ யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நான் தான் மல்லி பேசுகிறேன், வெண்பாவை வந்து அவங்க சித்தி கூட்டின்னு போயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி, இது எப்படி உனக்கு தெரியும் அப்படி இப்படின்னு எந்த கேள்வியும் கேட்கலைங்க. உடனே அங்கே போகிறாரு. போயிட்டு அப்படியே சும்மா தாம் தூம் தடலன்னு கத்துறா. ஒரு குழந்தைய பார்த்ததுக்கு துப்பு இல்லை, உன்னால நம்பி எப்பறம் நான் குழந்தைய விடுவேன், இப்போ குழந்தை போலீஸ் ஸ்டேஷன் இதே வேற எங்கேயாவது எவனா திருட்டு பசங்க யாராவது நிறைய பேருக்கு திடீர்னு போயிருந்தா என்ன ஆகுறது, ஏதாவது ஒன்று பொறுப்பை பார்த்துறியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஏறி ஏறுன்னு ஏறுறாங்க. உன்னை நம்பிலாம் குழந்தைய கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வாரத்தில் சொல்லி முடிச்சிடுறாங்க. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் இப்போ திருத்துதுன்னு முழிச்சுன்னு இருக்கோம் ஒரு பக்கம். என்னடா இது நமக்கு வந்து சோதனை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் மல்லி வந்துன்னு இவளோட அம்மா நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சண்டை போட்டு அழிச்சுன்னு போகிறாங்க. அரவிந்த் பார்த்துட்டு இதுக்கு மேலே நமக்கு வாய்ப்பில்லை ராசா, இந்த இடத்துல நாம் கோல் போடலாம்னு நினச்சிருந்தோமே, நமக்கு கோல் இல்லை, ஒரு கோல் கூட கிடைக்க போதில்ல, கம்முன்னு இந்த இடத்த விட்டு போய் வேற பொழப்ப பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கான்செப்டை விட்டு அடுத்த கான்செப்ட்டுக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. இன்னும் என்னென்ன நடக்க போகுது, சுவாரஸ்யம் இன்னும் எதனா இருக்குமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. இது மட்டும் இல்லாமல் இதில் ஒரு முக்கியமான விஷயம் நடந்திருக்குங்க. ஆனால் இந்த விஷயத்த சொன்னால் நீங்கள் எல்லாரும் ஷாக் ஆயிருவீங்க, அதனால சொல்லாமல் வேணாம்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் தயக்கமாக தான் இருக்குது. அப்படி என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்து வரப்போகுதுங்க. என்ன ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அது எப்படி சொல்கிறதுன்னு சொல்லிட்டு என் வாயால் தெரியல. அதை சொன்னால் நீங்களே ஒரு பக்கம் ஷாக் ஆகிட்டு என்னடா இப்படியான்னு சொல்லிட்டு கேட்பீங்க. அது ஒன்றும் இல்லைங்க, மல்லி இருந்துன்னு என் சேனலை ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க. அது போல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you.